Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரவே வராது. நம்ம பீட்ரூட்டோட ஒரு 2 பொருள் மட்டும் ஆட் பண்ணி சேர்த்துருக்கோம். இந்த பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். நல்ல கலர் கிடைக்கும். முக்கியமாக பார்க்கும்போது அந்த கலரை வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேரில் நல்லா அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். கொஞ்சம் நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை தாங்க இந்த ஹேர் டை. இப்போ பீட்ரூட்டோட நம்ம சேர்த்துருக்க பொருள் பார்த்திங்கன்னா மருதாணி மட்டும் வச்சு பொடியை வச்சு மட்டும் சேர்த்துருக்குறோங்க. ஸோ வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் உங்களுடைய முடிக்கு வராது. வாங்க எப்படி செஞ்சிடலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மீடியமான சைஸ் பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா அதோட ஸ்கின் எல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா திருவிக்கோங்க. ஏதாச்சும் திருவுறதை வச்சு திருவிட்டிங்கன்னா நல்லாவே நைஸாக அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு, அதாவது வாட்ரு இல்லாமல் அரைச்சிட்டு அப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் வர மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க நல்லா. இப்போ வந்து இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா எவ்வளவு தான் நம்ம நைஸாக அரைச்சாலும் பீட்ரூட்டுங்கிறனால உங்களுக்கு அதோட திப்பிகள் இருக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வடிகட்டி எடுத்துருங்க. ஜல்லடை இல்லைன்னா ஏதாவது ஒரு காட்டன் துணியோ இல்லை ஏதோ ஒரு கிளாத்தில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து இந்த ஹேடையை வந்து நம்ம கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் வச்சு தான் செஞ்சாகணும். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து இதோட 2 ஸ்பூன் மட்டும் ஹென்னா பவுட்ரு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஹென்னா பவுட்ரு நல்லா வந்து க்ரீனாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. எக்ஸ்பிரி டேட் முக்கியமாக பார்த்து வாங்குங்க. இப்போ அதே அளவு காஃபி பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கோங்க, பியூர் காஃபி பவுடர் வேண்டாங்க. இப்போ இதில் வந்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். 2 பொருள் மட்டும். எந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது. நான் ஊற்றுனது பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் மீடியம் சைஸ்னால் 2, அதாவது 200 ml நீங்கள் வாட்டர் ஊற்றுங்க, சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஹீட் பண்ணணும். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் விட்டால் போதும். நல்லா உங்களுக்கு அப்படியே வந்து இந்த தண்ணியாக இருக்கிறது நல்லாவே வந்து கெட்டியாக வந்துடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு 5 நிமிஷம் நல்லா ஹை ஹீட்டில் வேணால் வச்சுருங்க. இப்போ நுரைச்சி வருது பாருங்கள். இது வந்து அப்படியே நீங்கள் கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஆற வச்சுருங்க. முக்கியமாக அப்படியே மூடி கீடி போட்டுற வேண்டாம். நல்லா ஆற வச்ச பின்னாடி நம்ம வந்து எப்படி ஒரு 8 மணி நேரம் இதை அப்படியே நம்ம விட்டுறணுங்க.
அப்போ தான் வந்து இதோட கலர் வந்து உங்களுக்கு மாறும். அந்த கலர் வந்து உங்களுக்கு அப்படியே வித்தியாசமாக இருக்கும். அப்படியே இந்த ரெட் கலரே இல்லாமல் வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் உங்களுக்கு கிடைக்குங்க. இது நீங்கள் ஏன்னா பீட்ரூட்டுங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் தைரியமாக யார் வேணாலும் தைரியமாக அப்ளை பண்ணலாம். இப்போ 14 வயசு குழந்தைகள்லேருந்தே நீங்கள் அப்ளை பண்ண வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பாருங்கள், நான் 8 மணி நேரம் நான் விட்டாச்சு. இந்த அளவுக்கு ஆகிடுங்க. இதை வந்து நம்ம இதோட 2 பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ணால் போதும். இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து கற்றாழை ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்குவோம், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போது இந்த அலோவேரா ஜெல்லும் நம்ம லெமன் ஜூஸும் எடுத்துகிட்டு இருக்கனால உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப சாஃப்டாக சில்கியாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து சில பேர்த்துக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நிச்சயமாக போயிடுங்க. இப்போ இதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இதை வந்து உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து பார்ட்ஸாக பிரிச்சுக்கோங்க. ஒரு 5 பார்ட்ஸாக ஃபுல்லாக பிரித்து நீங்கள் நல்லா வந்து ஸ்கேல்ப்லேருந்தே தாராளமாக இதை அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வேர்க்கால்களில் பற்றுமோ ஏதாச்சும் ஆகிடுமோ நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு தேவை கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம முழுக்க முழுக்க எடுத்துகிட்டு இருக்க பொருள் ஹெர்பல்னால நீங்கள் தைரியமாக ஸ்கேல்ப்லேருந்தே வந்து அப்ளை பண்ணலாம். இந்த ஹேடை போடும்போது சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா முடியோட நுனிப்பகுதியில் வெடிப்புகள் நிறையவே இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வறண்ட ஹேராகவும் இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த ஹேடை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போயிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிரே ஹேர் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா வாரத்தில் நீங்கள் தாராளமாக 3 தடவை கூட நீங்கள் போடவேணாம். இல்லை கம்மியாக இருக்குன்னா நீங்கள் ஒரு வாட்டி போட்டாவே போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நாளடைவில் பெர்மனெண்ட்டாகவே கிரே ஹேர் முழுசுமே வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஹேராக மாறும். அதே சமயத்தில் பேபி ஹேர் வந்து உங்களுக்கு பிளாக்காகவே முளைச்சி வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த பீட்ரூட் ஹேர் டை வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குங்க கண்டிப்பாக. இப்போ இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே 1 hour விட்டுட்டு நல்லா வந்து காஞ்ச பின்னாடி வந்து சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். கிரே ஹேர் முழுசுமே நல்லாவே கவரேஜ் பண்ணி கொடுக்கும் பிளாக்காக. இதை வந்து நிச்சயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.